ஏப்ரல் மாதத்திற்கு உரிய எண் நான்காகும். இவர்கள் பிடிவாத தன்மை கொண்டவர்கள். இவர்கள் எல்லாருக்கும் கட்டளை போடும் இடத்தில் இருப்பார்கள். புத்தி கூர்மை மிக்கவர்கள். எதையும் புதிதாக யோசிப்பார்கள். இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும். இவர்கள் எதையும் புதிய கோணத்தில் அணுகுவார்கள். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளை கொண்டவர்கள். தனக்கு பிடித்தவற்றை மட்டும் செய்யும் இவர்கள் பிடிக்காததை யார் வற்புறுத்தினாலும் செய்ய மாட்டார்கள். மற்றவர்களை அடக்கி ஆளும் குணம் கொண்டவர்கள். மற்றவர்கள் இவர்கள் மேல் கொண்ட நம்பிக்கைக்கு உண்மையாக இருப்பார்கள். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் வழிகாட்டுவதிலும் முதன்மையாக இருப்பார்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் நான்காகும். இவர்களுக்கு கல்வியும் செல்வமும் சிறப்பாக அமையும். இவர்கள் பெரும்பாலும் சொந்த தொழில் தொடங்கிச் செய்யலாம். தொழில் செய்வதன் மூலம் லாபம் பெறலாம். இவர்கள் நம்பிக்கையுடன் உழைப்பவர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுபவர்கள்.